முயல் வளர்க்க ஆசையா? அப்போ இதை முதல்ல வந்து செய்யுங்க. என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், மென்மையான ரோமங்கள், சுறுசுறுப்பான மூக்கு, வெள்ளை பஞ்சு போன்ற வால், நம்மளுடைய மனதை கொள்ளை கொள்ளக்கூடிய செல்ல பிராணின்னு சொன்னால் அது முயல் தான் இல்லையா? ஆனால் இந்த துள்ளும் அழகான விலங்கை வந்து வளர்ப்பதற்கு நிறைய விஷயங்களை வந்து நாம் தெரிஞ்சு கொள்ளணும். அவை வந்து தோற்றத்தில் பார்க்கறதுக்கு எளிமையான ஒரு விலங்காக தெரிஞ்சாலும் ஒரு முயல் குட்டியை வந்து வீட்டுக்கு அழைச்சி வருவதற்கு முன் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயங்கள் தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். முயல் குட்டி வந்து ஓடுவதற்கும் விளையாடுறதுக்கும் உடலை வந்து நீட்டுவதற்கும் போதுமான இடம் வந்து தேவை. ஒரு சரியான முயல் கூண்டை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா முழுமையாக நீட்டும் போதும் அதன் அளவை விட குறைந்தபட்சம் 4 மடங்கு பெரிதாக இருக்கணும். கம்பிகளால் ஆன கூண்டுகள் வந்து முயல்களின் மென்மையான பாதங்களுக்கு வந்து வலி ஏற்படுத்தும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா திடமான தரை உள்ள கூண்டுகளாக பயன்படுத்துங்க. முயல்கள் இயற்கையாகவே சுத்தமானவை என்றதால தினமும் கூண்டை வந்து நீங்கள் சுத்தம் செய்து வச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் வைக்கோல் அதன் உணவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 80% இருக்கணும். முயலுக்கு சாப்பிடுவது வந்து ஒரு முழு நேர வேலை மாதிரின்னு சொல்லலாம். அதாவது டிமோதி வைக்கோல் அதன் கூண்டில் வந்து இருக்கணும். இது வெறும் உணவு மட்டுமல்ல, அவற்றின் பற்களின் ஆரோக்கியத்திற்கும் அவசியம். அதாவது கேரட் முயல்களுக்கு வந்து நல்லது, இருந்தாலும் அதில் வந்து சர்க்கரை அதிகம் இருக்கிறதால தினமும் வந்து கொடுக்கக்கூடாது. முயல்கள் வந்து குறுகிய காலம் வாழும் செல்ல பிராணிகள் அல்ல. அவை வந்து பார்த்திங்கன்னா 8 தொடக்கம் 12 ஆண்டுகள் உயிர் வாழக்கூடியது. ஒரு முயலை வந்து நீங்கள் தத்தெடுக்கும் போது நீங்கள் குறைந்தது ஒரு 10 ஆண்டுகளுக்கு அதனுடைய பராமரிப்பு, மருத்துவ பரிசோதனை மற்றது தினசரி கவனிப்புக்கான வந்து பொறுப்பை வந்து நீங்கள் ஏற்கணும். சில முயல்கள் வந்து சரியான கவனிப்புடன் வந்து 12 ஆண்டுகள் வரை கூட வாழக்கூடியது. எனவே வந்து பார்த்திங்கன்னா எதிர்காலத்தில் உங்களுடைய வாழ்க்கை, நிதி நிலைமை போன்ற விஷயங்களை வந்து கருத்தில் கொண்டு நீங்கள் ஒரு முயலை வந்து வளர்க்கக்கூடிய அந்த முடிவை நீங்கள் எடுக்கலாம். மற்றது பார்த்திங்கன்னா எல்லா கால்நடை மருத்துவர்களும் வந்து முயல்களுக்கு சிகிச்சை அளிக்கிறதில்ல. இந்த வகையில் தான் விலங்குகளுக்கு சிகிச்சை அளிப்பதில் வந்து சிறப்பு பயிற்சி பெற்ற மருத்துவர்கள் வந்து தேவை. அதோடு முயல்களுக்கான மருத்துவ பரிசோதனைக்கு பூனை அல்லது நாய்களுக்கு ஆகும் செலவை விட அதிகமாக செலவாகுமா. முயல்களுக்கு பார்த்திங்கன்னா மின்சார வயர்கள் மிகவும் வந்து பிடிக்குமா. அவைகளை வந்து மெல்லுவதற்கு வந்து முயற்சிக்குமா. அதனால் வந்து வயர்களை கவர் செய்ய வேண்டும் அல்லது வந்து அவற்றின் கைக்கு வந்து எட்டாதவாறு வைக்கணும். வீட்டு மூலைகளில் வந்து தளங்கள் மற்றது தரை விரிப்புகள் போன்றவற்றில் வந்து முயல்களின் சக்தி வாய்ந்த பற்களால் வந்து சேதப்படுத்தலாம் இல்லையா?
பெரும்பாலான முயல்கள் பார்த்தீங்கன்னா தூங்குவதை விரும்பாதான். அவை தரையில் வந்து வாழக்கூடிய இரையை வந்து தேடும் விலங்குகள்னு சொல்லலாம். அதனால் வந்து அவற்றை தூங்கும் போது அவை வந்து தங்களது கட்டுப்பாட்டை இழந்து பயந்து போய் கைகளில் இருந்து குதித்து உங்களுக்கு கீறல் வந்து விழ நேரிடலாம். அதனால் அதனுடைய இயல்பே அதுதான். அதனால் நீங்கள் வந்து தரையில் அமர்ந்து அதனுடன் விளையாடுறது வந்து சிறந்தது. முயல்களுக்கு சமூக தொடர்பு அவசியம். ஒரு மனிதனிடமிருந்தோ அல்லது மற்றொரு முயலிடமிருந்தோ அதற்கு அன்பு தேவை. சரியான சமூக தொடர்பு இல்லாத முயல்கள் மனசோர்வு அல்லது சில நடத்தை சிக்கல்களை வந்து உருவாக்கலாம். முயலுடன் தினமும் ஒரு சில மணி நேரம் வந்து செலவழிக்க திட்டமிடுவது அவசியமானதுன்னே சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில் வந்து நாம் என்ன மாதிரி முயல்களை வந்து வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.